மக்களே, இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி கோயிலுக்கு வந்திருக்கேன். கெஸ்ட்டு கூட்டிக்கிட்டு இங்கே தான் வந்திருக்கிறாங்க. நான் வந்து மூணு நாள் ஆகுது. இது கடைசி நாள் எடுக்கிறது. பதினெட்டாம் பதினெட்டாம் தேதி அஞ்சாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி எடுக்கிறேன் வீடியோவை. காலைல மார்னிங் சண்டே. ஆனால் உள்ளே போய் சும்மா அப்படி ஜாலியாக சுற்றி பார்க்க போயின்னுக்கிறேன் மக்களே. பாருங்களேன், அந்த அளவுக்கு பயங்கரமாக கட்டி வச்சுக்கிறாங்க அந்த கோயிலை. பயங்கரமாக இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் தான் இருக்குது கோயில். சர்ச்சு வேறு லெவலு. சர்ச்சு கட்டிக்கிறாங்க அந்த அளவுக்கு சூப்பராக. பாரு, கூட்டம் செம கூட்டம் போயிட்டு இருக்கிறாங்க மக்களே. எல்லா மக்களும் இங்கே தான் வந்துக்கிறாங்க. ஆந்திராவில் வராங்க, கேரளா கேரளாலேருந்து நிறைய பேர் வராங்க, தமிழ்நாட்டிலேருந்து வராங்க நிறைய பேர். இன்னைக்கு சண்டேன்றதுனால கூட்டம் கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது போல தெரியுது. நான் போனேன், போய் உள்ளே பாருங்களேன் எந்த அளவுக்கு கூட்டம் நிற்கிறாங்கன்ட்டு.
இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய திருச்சன்னிதானத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கும் நீங்களும் நானும் பேறு பெற்றோம். ஏன் மக்களிடையே இவ்வளவு வெறுப்பு? ஒருவர் மற்றவரை பார்த்து சரியாக பேசக்கூட முடியவில்லை. முகத்தை பார்த்து ஒன்று பேசுகிறோம், அவர் போன பிறகு பிறகு ஒன்றை பேசுகிறோம். ஏன் இந்த உலகம் இப்படி இருக்கிறது? யோவான் வழியாக திருவழிபாட்டிலே நமக்கு சொல்கிறார், புதிய வானகத்தையும் புதிய வையகத்தையும் நாம் எதிர்பார்க்கிறோம். நற்செய்தி அறிவித்தார்கள். ஒரே ஒரு காரணத்திற்காய் மீண்டும் இந்த உலகம் புதியதாய் மாற்றப்பட வேண்டும். படைப்பின் தொடக்கத்தில் இருந்ததைப் போல இந்த உலகம் புதுப்பிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே இந்த இறை பணியை அவர்கள் உலகமெல்லாம் சென்று வந்தார்கள். நீங்களும் நானும் உலகமெல்லாம் சென்று நற்செய்தி அறிவிக்க புதுப்பிக்கிற பணியை செய்ய வேண்டிய அவசியமில்லை. மாறாக நாம் இருக்கிற இடத்திலிருந்தே இப்பணியை தொடங்க வேண்டும் என்பதையே இயேசு கிறிஸ்து இன்றைய நாளிலே அழைப்பாக கொடுக்கிறார். நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்கள் மற்றவர்களை அன்பு செய்யுங்கள். இந்த அன்பு இயேசு நம் மீது கொண்டிருந்த அன்பு, கடவுள் நம் மீது கொண்டிருக்கிற அன்பு, நாம் இருக்கிற நிலையிலேயே நம்மை அன்பு செய்வது. நம்முடைய பலவீனங்கள், நம்முடைய சோர்வுகள், நம்முடைய பிழை, நம்முடைய தீமை, நம்முடைய பாவம், நாம் எந்த நிலையில் இருந்தாலும் கடவுள் நம்மை அன்பு செய்து கொண்டு செய்கிறார். அவர் சொல்லுவது, நான் உங்களை அன்பு செய்வது போல நீங்கள் மற்றவர்களை அன்பு செய்கிற போது இந்த மாற்றம் பெரிதாய் மாறும். என்னிலே மாற்றம் வருகிற போது, என் குடும்பத்திலே மாற்றம் வருகிற போது, என் பங்கிலே மாற்றம் வருகிற போது இந்த உலகம் தன்னாய் மாறிவிடும். புதிய உலகம், புதிய படைப்பாய் இந்த உலகம் மாற முடியும். ஒருவர் ஒரு பதினைந்து வயது இருக்கிற போது ஒரு நல்ல ஒரு
நல்லா மேலேருந்து நின்று ஃபோட்டோ எடுக்கல சும்மா சூப்பராக தெரியுது.
போயிட்டு வந்துட்டு
அந்த அளவுக்கு இருக்குது பாருங்க கூட்டம். ஜனம் கம்மியாக தான் இருக்கிறாங்க. ஆனால் பார்த்து நான் கீழே இருந்து பார்த்து நிறைய தெரிஞ்சாங்க. ஆனால் உள்ளே வந்துட்டாங்க நிறைய பேர் கூட்டம் தான். ஆனால் வந்துன்னே இருக்கிறாங்க.
முன்னோக்கி வழிநடத்தும் இந்த உலகை உமக்கானதாய் நான் மாற்ற வேண்டும், எல்லாரிடமும் மன்னிப்பு ஆண்டவரிடம் வாக்கு பெற்று ஆண்டவரிடம் ஆசீர்வாதத்தை பெற்று
நான் ஸ்டாப் கூட்டமாக வந்துன்னே இருக்கிறாங்க மகளே. வாங்க மகளே, எந்த அளவுக்கு இந்த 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 வழிதான் ஏறி மேலே அப்படியே வந்தேன். இங்கே பார்த்து மேலே ஒரு சர்வீஸு, கீழே சர்வீஸு. அதாவது ஒரே ஆள் நடத்துகிறாங்க போல தெரியுது. ஆனால் நான் உள்ளே போய் பக்கம் பார்க்கவே தெரியாது எனக்கு.
இப்போது ஒரு முப்பது வயதானது. மீண்டும் திரும்பி வருகிறார்.
அப்படியே சும்மா வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன். சரி நம்ம வீடியோ போட்டு விடுவோம், எல்லாம் பார்க்கட்டுன்ட்டு.
ஆண்டவரிடம் ஜெபித்தார், ஆண்டவரே, இந்த உலகை என்னால் மாற்ற முடியவில்லை, என்னுடைய நாட்டையாவது மாற்ற எனக்கு ஆசை இருக்கிறது, என் திருநாடு முழுவதும் உம்மிடம் அன்பு சேர வேண்டும், அன்பின் மையமான நாடாக இருக்கிறது எனக்கு ஆண்டவர்.
பாருங்களேன் கோயில் எப்படி இருக்குன்ட்டு. ஆமாம், ஹைட்டாகவே வச்சுக்கிறாங்க. ம் அங்கே தான் சரி உள்ளே போகலாம், உள்ளே போனேன். சரி உள்ளே போயிட்டு அப்படியே சும்மா வீடியோ எடுக்கலான்ட்டு போனேன். ரொம்ப நேரம் வீடியோ எடுத்தேன். சரி என் ஃபேஸ் வரலன்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தினால என் ஃபேஸ் என்ன பண்ணேன், அப்படி வீடியோ எடுக்கிற மாதிரி அப்படியே எடுத்துட்டேன். அப்படியே எடுத்துட்டு அப்படியே என்ன பண்ண வெளியே வந்துட்டேன். நல்லா பிரைட்டாக தெரியுது. அங்கேருந்து பார்த்தா சூப்பராக இருக்குது கோயில். ஓகே, இதுதான் கோயில் பாருங்கள். இங்கே வந்து என்ன பண்ணேன், அப்படியே ரிவர்ஸ் எடுத்துட்டேன். ரிவர்ஸ் வந்து இந்த பப்ளிக்கில் அங்கே அங்கேருந்து பால்கனிலேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். ஃபோட்டோ இல்லை, அது வீடியோ தான் எடுத்தேன். ஆனால் கொஞ்சம் சரியாக எடுக்க முடியல. ஏன்னா ஒரு கூச்ச சுகமாக இருந்துச்சு, எல்லாம் பார்க்குறாங்கன்ட்டு யாரும் எடுக்கலை, நான் மட்டும் தான் எடுத்துட்டு இருந்தேன் வீடியோ. அதனால அப்படி தோணுச்சு எனக்கு. சரி அது எடுத்துட்டேன். பாருங்களேன், மேலே வெளியே வந்தேன்.
நீ
வந்த உடனே இது இறங்கி போகிறாங்க வழி இது. ஆனால் அந்த வழியிலே ரிட்டர்ன் ஏறியும் வராங்க, ரெண்டு வேலையும் செய்கிறாங்க.
ஆண்டவருக்கு ஆரம்பிச்சிருக்க முதல்ல யார் ஆரம்பிச்சிருக்க? நான் ஆண்டவரே, நான் பாவம், நான் அன்புள்ளவனாயிருக்க, நான் இரக்கம் காட்ட, நான் பிறரை ஏற்றுக்கொள்ள, நான் பிறரை மன்னிக்க, நீர் என்னை ஏற்றுக்கொள்வதைப் போல, நீர் என்னை மன்னிப்பதைப் போல, நீர் எல்லா சூழ்நிலையிலும் என்னை அன்பு செய்வதைப் போல, நான் என் குடும்பத்தை, நான் என் மனைவியை, நான் என் கணவனை, என் பிள்ளைகளை அன்பு செய்ய எனக்கு ஆற்றல் தாரும் என ஜெபித்திருந்தால் இந்த மாற்றம் உண்மை உள்ளதாய்.
இந்த பக்கம் நான் வரக்குள்ள ரைட் சைடில் தான் வந்தேன். இப்போ லெஃப்ட் சைடில் இறங்குறேன். இங்கேருந்து அப்புறம் ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் எடுக்கலாம்னு நினச்சேன். சரி இங்கேருந்து அப்படியே பீச்சில் எடுக்கலான்ட்டு அது சும்மா ஏறி எடுத்தேன். சுற்றி பக்கத்தில் பார்க் இருந்துச்சு, இங்கேருந்து எடுத்துட்டேன் இதெல்லாம். ஓகே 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 போதும் என்ன ஆ அங்கேருந்து அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே இங்கேருந்து என்ன பண்ணுறேன், கிளம்பி கீழே போகிறேன். பாருங்களேன், கீழே போவேன். ஓகே, இங்கேருந்து கீழே கிளம்பி போயிட்டே இருப்பேன்.
இங்கு ஒரு குடும்பம், இங்கு ஒரு குடும்பம், அது சர்வசாதாரணமாக இந்த நாடே, இந்த உலகமே இறைவனுக்கு உகந்ததாய் மாற்றம்.
இங்கேருந்து இங்கேருந்து கீழே போயிட்டே இருக்க வேண்டியதான்.
எனவே இந்த மாற்றம், இந்த அன்பின் மாற்றம் என்னிலே தொடங்க வேண்டும். கலாத்தியர்களை திருமுகம் ஆறு இரண்டிலே சொல்லுவார். பல நேரங்களிலே நாம் புரிந்து கொள்ள முடியாத ஒன்று, இயேசு மீண்டும் மீண்டும் அன்பு, அன்பு கட்டளை, அன்பு என சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இந்த அன்பு என்பது என்ன? கலாத்தியர், இதுதான் திருச்சட்டம். இந்த அன்புதான் முழுமைக்கும் திருச்சட்டம். அது கலாத்தியர்களை திருமுகம் ஆறு இரண்டிலே இப்படி பவுல் சொல்லுகிறார், ஒருவர் மற்றவருடைய சுமைகளை தாங்கிக் கொள்ளுங்கள், இவ்வாறு நீங்கள் கிறிஸ்துவின் திருச்சட்டத்தை.
எப்போது இந்த அன்பு நிறைவேற்றப்படுகிறது? ஒருவர் மற்றவருடைய சுமைகளை தாங்கிக் கொள்ளுகிற போது. ஒரு கதை ஒன்று ஞாபகத்தில் வருகிறது.
ఆయన ప్రార్థనలకు రాకుండా ముందు ఫోటోలు చూపిస్తున్నాడు ఆయన.
ஒரு கிரைஸ்தவர், ஒரு பெண் மனிதர் அந்த கோவில்ல வந்து ஒரு சின்ன குழந்தை ஒரு நான்கு வயது சிறுமி அந்த ஒரு குடும்பத்தில் மிகவும் அழகான ஒரு சிறுமி அங்கும் இங்கும் ஓடி விளையாடி கொண்டிருக்கிறார்.
బడాయి చూడు, ఫోటోలు పంపించాలి ఇప్పుడు.
சிரித்தால் அழகாக இருக்கிறது, அழகாக பேச முடியாதா என்கிற எரிச்சல்.
அப்புறம் இங்கே வந்த உடனே சும்மா இருக்க முடியல, அங்கேருந்து ஒரு ஃபோட்டோ, ஏன்னா கீழே எடுக்கல, அதனால இங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்தேன்.
இந்த குழந்தையை அத்தனை பேரும் முத்தம் கொடுப்பதற்கு
அப்படியே சும்மா அப்படியே இப்போ வெயில் அடிக்குது, அப்படியே மழை பெஞ்சுது, ஆனால் அப்புறம் உடனே வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே சூப்பராக இருந்துச்சு.
இதை தாங்கிக் கொண்டிருக்கிறார்.
ஒரு ஃபோட்டோ கீட்டோ எடுத்துகிட்டு அதான் மெசேஜ் அதை எடுத்துகிட்டு வேலை முடிஞ்சிச்சு.
ஒரு நேரம் தான் இந்த குழந்தை, கொஞ்ச நேரம்
அதை எடுத்துகிட்டு அங்கேருந்து என்ன பண்ண போகிறேன், அங்கேருந்து கிளம்ப போகிறேன். அவ்வளோதான், கோயில் பார்த்துங்கன்னு சொல்கிறேன்.
உங்களுக்கு காசு, அவ்வளவு சம்பத்து, அவ்வளவு.
நல்லா இருக்குது. ஓகே மக்களே, இந்த மாதிரி வீடியோ எடுத்தால் அதே போகிற இடத்துலலாம் வீடியோ எடுத்து போகிறேன். ஏன்னா நான் ட்ராவல்ஸ் வண்டி ஓட்டுறேன்.
இப்போது குருத்து கொடுத்தவர் அந்த குழந்தையை தூங்குவதை போல நடித்துக் கொண்டிருக்கிறார்.
தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றிட்டு மீனா போன வாட்டி மதுரை மீனாட்சி கோயில் போயிருந்தேன், அதுக்கப்புறம் திருவண்ணாமலை போயிருந்தேன்.
ஒரு பெண் வருகிறார், ஜன்னல் வழியே பார்த்து கொண்டிருக்கிறார்.
அப்புறம் எங்கெங்கே தொடர்ந்து அனுப்புகிறாங்கன்னு தெரியாதங்க போயிட்டே இருப்பேன். வீடியோ எடுத்து போடலாம்னு பார்க்குறேன்.
அந்த குழந்தை குழந்தை இவனெல்லாம் மனிதரா என்று சொன்னவர்
அதெல்லாம் மக்களுக்கு பிடிக்குமான்னு தெரில. சரி ஓகே எடுத்து போடலான்ட்டு அது மாதிரி எடுத்து போட்டு இருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா இங்கே தான் மெயின் வெளியே வரது, வெளியே வந்து நேராக போகிறது.
ஓகே.
பார்த்துங்கன்னா இது வந்து நேற்று ஒரு ஒரு மாதம் இருங்க, இது என்ன டேட்டு?